இயேசுவின் அன்பு சகோதரமே, டிசம்பர் மாதம் 14ஆம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திருஅவையோடு இணைந்து நாம் அனைவரும் சிலுவையின் புனித யோவான் என்பவரை நினைவு கூர்கின்றோம். யார் இந்த சிலுவையின் புனித யோவான்? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். சிலுவையின் புனித யோவான் ரோமன் கத்தோலிக்க திருச்சபையின் 36 மறைவல்லுநர்களுள் ஒருவர். கத்தோலிக்க மறுமலர்ச்சியில் பெரும் பங்கு வகித்த ஸ்பானிஷ் மறையியலாளரான இவர் கார்மேல் சபை துறவியும் குருவும் ஆவார். சிறந்த எழுத்தாளரும் கவிஞருமான இவரது படைப்புகள் ஸ்பானிஷ் இலக்கியத்தில் முதன்மை இடம் பெற்றுள்ளன. கார்மேல் சபையை சீர்திருத்திய இவர் புனித அவிலாவின் தெரசாவோடு இணைந்து பெண்களுக்கான கார்மேல் சபையை உருவாக்குவதில் பெரும் பங்காற்றினார். இவர் ஸ்பெயின் நாட்டின் அவிலா என்னும் நகருக்கு அருகே யூத மதத்திலிருந்து கிறிஸ்தவர்களாக மாறியவர்களின் வழித்தோன்றல்களின் குடும்பம் ஒன்றில் பிறந்தவராவார். இவர் பிறந்து 3 வயதே ஆன நிலையில் இவரது தந்தை மரித்து போனார். 2 வருடங்களின் பின்னர் யோவானின் மூத்த சகோதரரான லூயிஸும் மரித்து போனார். வாழ வழியறியாத இவரின் தாய் தமது இன்னொரு மகனான பிரான்சிஸ்கோவையும் யோவானையும் அழைத்து கொண்டு கிபி 1548ஆம் ஆண்டு அரைவாலோ என்னும் நகருக்கு சென்றார். பின்னர் அங்கிருந்து கிபி 1551ஆம் ஆண்டு மேதினா சென்றார். அங்கே அவர் நெசவு தொழில் செய்தார். யோவான் மேதினா நகரிலேயே ஆரம்ப கல்வி கற்க ஆரம்பித்தார். கல்வி கற்கும் போதே அருகாமையில் உள்ள அகஸ்தீனிய துறவு சகோதரியரின் துறவு மடத்தில் உதவியாளராக பணிபுரிந்தார். பின்பு புனித லயோலா இன்னாசியாரால் தொடங்கப்பட்டிருந்த புதிய சமூகமான இயேசு சபையின் பள்ளியில் மனித நேய கல்வி பயின்றபடியே அங்குள்ள மருத்துவமனையில் பணிபுரிந்தார். கிபி 1563ஆம் ஆண்டு மத்தியாசின் யோவான் என்று பெயர் மாற்றம் செய்தபடி கார்மேல் சபையில் இணைந்தார். கிபி 1564ஆம் ஆண்டு சலமான்கா பயணித்த இவர் அங்கேயுள்ள பல்கலையில் இறையியலும் தத்துவமும் பயின்றார். கிபி 1567ஆம் ஆண்டு குருத்துவ அருள்பொழிவு பெற்ற யோவான் மிகவும் கடுமையான சட்டத்திட்டங்களை கொண்ட கார்த்தூசியன் சபையில் இணையும் தமது விருப்பத்தை வெளிப்படுத்தினார். ஆனால் கிபி 1567ஆம் ஆண்டு மேதினாவுக்கு இவர் மேற்கொண்ட பயணம் இவ்விருப்பத்தை மாற்றியது. அங்கே இவர் கார்மெல் சபை துறவியான இயேசுவின் தெரசாவை சந்தித்தார். தெரசாவுடன் இணைந்து பல துறவு மடங்களை தோற்றுவிக்க உதவினார். கிபி 1568ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 28ஆம் நாளன்று தமது பெயரை சிலுவையின் யோவான் என்று மாற்றிக்கொண்டார். ஒரு நாள் அவிலாவில் உள்ள துறவு மடத்தில் யோவான் ஜெபித்துக் கொண்டிருந்த போது சிலுவையில் அறையப்பட்டிருந்த இயேசுவின் திருக்காட்சியை கண்டார். இக்காட்சியை இவர் ஒரு ஓவியமாக வரைந்தார். அவ்வோவியம் மிகவும் பிரபலமானது. கிபி 1591ஆம் ஆண்டு அக்கி என்னும் தோல் நோயால் பாதிக்கப்பட்ட யோவான் உபேடா என்னும் இடத்திலுள்ள துறவு மடத்திற்கு சிகிச்சைக்காக சென்றார். அங்கே அவரது நிலை மோசமானது. பின்பு கிபி 1591ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 14ஆம் நாளன்று இவர் மரித்தார். இவ்வாறு கத்தோலிக்க மறுமலர்ச்சியில் பெரும் பங்கு வகித்த இப்புனிதரை கொண்டாடும் நாம் நமது தாயாம் திருச்சபைக்காகவும் அதன் வளர்ச்சிக்காகவும் இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசீர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.